இந்த நாட்டுல என்ன பிரச்சனை?
பிரச்சனைக்குரியாக்களை கூப்பிட்டா தானே ஜனாதிபதி பிரச்சனையை தீர்க்கலாம். பிரச்சனையை நாட்டுல வச்சுக்கொண்டு நல்லது செய்ய வந்தேன்னு சொல்லி உறுதியை விழங்கிட்டு போனா சரியோ? பிரச்சனைக்குரியாக்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இருக்க வேண்டிய பிரச்சனை ஏதோ இது எதுக்கோ வந்து போயிடும்.
14 வருஷமா
வராதுங்க வராதுங்க.
நேர்ல வந்து பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும்.
நாளைக்கு இப்படி
தெருவில் போராட்டங்களை செய்து தெருவில் எங்களுக்கு பிள்ளைகள் குடும்பங்கள் இருக்குது. நாங்கள் அடுத்த சந்ததிக்கு எங்களோட வாழ்க்கையை கொடுத்து செல்லணும். நாங்கள் இருக்க வந்து நாங்கள் இல்லை. அந்த ராணுவம் எங்களுக்கு ஒப்பந்தம்
நீங்க இருக்க போறீங்களா, நான் இருக்க போறேன்?
நாங்க அடுத்த சந்ததிக்கு எங்களோட காணியை கொடுக்க வேணும். எங்களோட சொத்துக்கள் இதானு ஒப்படைக்கணும். பூர்வீகத்தை ஒப்படைக்கணும்மா.
இப்ப நான் கதைச்சு கொண்டு நான் உங்களுக்கு போனேன். அவர் இங்க திரும்ப வர வரைக்குள்ள நாங்க திரும்ப கதைப்போம். அவர் இப்ப இன்றைக்கு 60,000 ஏக்கர் முல்லைத்தீவு மாவட்டத்துல forest land, wild life land release பண்ணி அவரும் நினைச்சு உடனே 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 செய்யலாதான்.
பண்ணி கொடுத்த காணி ராணுவம் விற்றோ பண்ணினது எங்களோட காணியை விடுற மாதிரி.
என்ன விடுங்களேன், அவரோட கதைக்கிறது.
அந்த மக்கள் இன்னைக்கு யுத்தம் நிறைவுக்கு வந்து 15 வருஷம் முடிஞ்சது. நாங்கள் இப்படி தெரு வாழ்க்கை தான் எங்களோட வாழ்க்கை.
After the war, after 15 years, still we are not able to go to the original places. We are living in the road.
Tell them now you have given me the details. When I going to Colombo, we will talk that over and
Sir, நான் நீங்க தந்த கடிதத்தை நான் சார்கிட்ட கொடுத்துட்டேன். சார் கொழும்புக்கு போன உடனே இந்த விஷயம் சம்பந்தமாக உரிய தரப்புகளோட கதைச்சு உடனடியாக உங்களுக்கு தீர்வு.
ஒரு நிமிஷம் சார், எங்களுக்கு 2024 காணி விடுறதாக செயல்பாடு நடந்து கொண்டிருந்தது. திரும்ப அந்த கணினிகள் விட்டு விட்ட இந்த கொட்டைகள் எல்லாம் திரும்ப ராணுவம் வந்து கைப்பற்றி திரும்ப பழையபடி வேலை.
Already the decision was taken to release the land.
I know Because I will find out from Colombo now.
Sir சொல்றார் கொழும்பு.
Okay sir, thanks sir.
59 acre மக்களுக்கு சொந்தமான சரி சரி.
எல்லாம் சொல்லி.
Okay
You very well dressed.
Well dressed. நீங்க நல்லா உடுத்திருக்கிறீங்களா?
That's it.
okay sir, thanks.
OSC, அதாவது போலீஸ் அதிகாரி, அவர் எங்களோட குழப்பங்களை பார்த்துட்டு தன் ஆளுநரை கொண்டு வந்தார் முதல் தரம். இந்த ஆளுநர் அம்மா தான் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து நேரடியாக இப்போ சந்திக்க விட்டது எங்களை. நாங்கள் எங்களுடைய இன்னல்களை நாங்கள் கடந்த காலங்களை எல்லாம் ஜனாதிபதியிடம் ஒரு நிமிஷம் எடுத்து உரைச்சோம். உரைக்க முடிய அவசரமாக எங்களுடைய பிரச்சனையை தான் பார்ப்பதாயும் தகவலை இன்றைய தருணம் அதுக்குரிய எசட் கொமாண்டரிடம் கதைக்கிறதாகவும் சொல்லிவிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல பதில் தான் தாரணும். எங்களுக்கு பதில் எங்கட வீடு.
கேப்பாபுலவு மக்கள் எங்களோட துயரத்தை தீர்க்க வந்திருக்கிறோம் என்ற ஒரு இதை குவித்து விட்டோம் என்ற ஒரு மன இரக்கத்தோடு, அந்த மன இரக்கம் மன சந்தோஷத்தோடு வெளியேறி இருக்கிறோம். எங்களுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களும் அவர்களுடைய சேர்ந்த ஏனைய அதிகாரிகளும் விரைவிலே எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடும் எங்களுக்கு இந்த ஒத்தாசையை நல்கிய மீண்டும் எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச போலீஸ் அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக, நாங்கள் இந்த மக்கள் கூட்டம் பெறாத காரணம் நாங்கள் 5 பேர் தான் சந்திக்க முடியும். அதாலே மக்களை கொண்டு வந்து என்ன செய்வது என்று சொல்லி நாங்கள் சந்திப்பதன் நோக்கத்துக்கு தான் வந்தோம். ஆனால் அதாலே மக்களை கொண்டு வர பெருந்திரளான மக்கள் எல்லோரும் வார இருந்தார்கள். ஆனால் நாங்கள் அவர்களை கொண்டு வந்து சந்திக்க விடமாட்டோம் இல்லை. மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் 5 பேர் வந்தோம். அந்த 5 பேரும் போய் சந்திக்காடில் 2 பேராவது நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்தது எங்களுக்கு காணி கிடைத்த மாதிரி. எங்களுடைய காணி எங்களுக்கு என்னதான் எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய காணி எங்களுக்கு வேணும். அதுதான் எங்களுடைய உறுதியான அறுதியான முடிவென்றதையும் ஆணித்தரமாக கூறி தான் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு செயலாளர்கள் சம்பந்தப்பட்டவர்களோட கதைத்து எங்களுடைய காணிக்கு தான் ஒரு முடிவு பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கின்றேன்.